தைப்பூசத்தன்னைக்கு, நாளைக்கு தைப்பூசத்தன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வருது. இந்த நாளில் எந்த மாதிரியான உணவுகள் தவிர்ப்பது நல்லதுன்றது தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு மந்திரம் சொல்ல போகிறோம், பூஜை பண்ண போகிறோம், இந்த விரதம் இருக்க போகிறோம். இதெல்லாம் செய்யும்போது வெப்பத்தன்மை அதிகமாச்சுன்னா பசி கொஞ்சம் தூண்ட ஆரம்பிக்கும், மனநிலை கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். மனநிலையும் நமது உடல்நிலையும் ஒரு பேலன்ஸாக அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கும்போது சொல்லிட்டு இருங்க. அது ஒரு நாள் ஸ்ட்ரிக்டாக இருங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த உணவுகளை தவிர்த்து விட்டீர்களா என்றாலே வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. தைப்பூசத்தன்னைக்கு, நாளைக்கு தைப்பூசத்தன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வருது. இந்த நாளில் எந்த மாதிரியான உணவுகள் தவிர்ப்பது நல்லதுன்றது தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? நார்மலாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க வீட்டில் வந்து நான் வெஜிடேரியன் எடுப்பாங்க. ஸோ தைப்பூசம்னா எல்லாருக்கும் தெரியும், தைப்பூசத்தன்னைக்கு தவிர்த்து விடுவார்கள். அதுவும் பௌர்ணமி சேர்ந்து வேற வருதுங்களா, அதை தவிர்த்து விடுவார்கள். இருந்தாலும் சில வீட்டில் எடுக்கிறவங்களாக இருந்தால் அந்த ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். ஒரு நாளைக்கு, நாளைக்கு ஒரு நாளைக்கு அதை தைப்பூசத்தன்னைக்கு அதை நான்வெஜ் எடுக்காதீங்க. ரீசன் என்னென்னா, நம்ம தைப்பூசத்தன்னைக்கு சாத்வீக உணவோடு இருக்கணும். சாத்வீகம்னா ரொம்ப சாஃப்டான ஃபுட்டை எடுத்துக்கிட்டு இருக்கோம், சீக்கிரம் டைஜஷன் ஆகக்கூடிய உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம மனநிலை பேலன்ஸாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான மனநிலை தாங்க. நம்ம வாழ்க்கை எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா நம்ம மனநிலையை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்போ நம்ம மனநிலை அமைதியாக இருக்கிறதுக்கு இன்னொன்று, ஏற்கனவே பூஜை முறைகள்லாம் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே போன வீடியோவில் பூஜை முறைகள்லாம் சொல்லியிருக்கோம். அந்த பூஜைலாம் பண்ண போகிறீங்க, மந்திரங்கள்லாம் சொல்ல போகிறீங்க அப்படின்னா இந்த நான் வெஜிடேரியன் தவிர்ப்பது நல்லது. இன்னொரு சின்ன சஜஷன், முடிஞ்சால் இன்னிக்கும், அதாவது நான் ஒரு நாள் பூஜை என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு பூஜை பண்ணால் சனிக்கிழமையும் சாப்பிடாதீங்க, திங்கக்கிழமையும் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைங்க நாங்கள் அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்கள் சாப்பிட்டே ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகேங்களா? நான்வெஜ் எடுக்க வேண்டாம். அடுத்தது வெங்காயம் பூண்டு சேர்த்துக்காதீங்க. என்னது வெங்காயம் பூண்டு சேர்க்காம சமைக்கணுமா? ஆமாங்க, வெங்காயம் பூண்டு சேர்த்துக்காதீங்க. வெங்காயமும் பூண்டும் சேர்க்கும் போது, யார் வெங்காயம் அல்லது பூண்டு எது வேணாலும் சேர்த்துக்கும் போது உடம்புல சூடுத்தன்மை வெப்பத்தன்மை அதிகப்படுத்தும். இந்த ஏற்கனவே நம்ம மந்திரம் சொல்ல போகிறோம், இன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு மந்திரம் சொல்ல போகிறோம், பூஜை பண்ண போகிறோம், இந்த விரதம் இருக்க போகிறோம். இதெல்லாம் செய்யும்போது வெப்பத்தன்மை அதிகமாச்சுன்னா பசி கொஞ்சம் தூண்ட ஆரம்பிக்கும், மனநிலை கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். ஏற்கனவே மந்திரம் சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் வெப்பம் அதிகமாகும், உடம்பு சூடு அதிகமாகும். எதுக்கு இதுக்கு நமக்கு? சரிங்களா? அதனால் அதுவும் வேண்டாம், அதையும் தவிர்த்து விடுங்கள். அடுத்தது புளிப்பான விஷயம் எதுவும் சாப்பிடாதீங்க. புளி போட்டு ரசம் வைக்கிறது, தக்காளி அதிகமாக போட்டு செய்கிறது, தக்காளி சட்னி செய்கிறது, அப்புறம் புளிப்பான ஜூஸ், அந்த ஆரஞ்சு ஜூஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி புளிப்பான ஐட்டம் அதிகம் சேர்த்துக்காதீங்க. புளிப்பான ஐட்டம் என்ன ஆகும்னா இது வந்து அமிலத்தன்மை, சரிங்களா? ஆசிட் ஃபுட்டு. இது வந்து உடம்புக்குள்ளேயும் வயிற்றுலையும் ஆசிட் ஃபுட்டு, ஆசிட் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இது என்ன பண்ணுன்னா உடம்பு சீக்கிரம் டயர்ட் பண்ணிட்டும் பசி எடுக்க ஆரம்பிக்கும்.
அதனால் புளிப்பான வகைகள், புளிச்ச தயிர் கூட வேண்டாம். புளிப்பான விஷயங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். சரிங்களா? ஃப்ரெஷ்ஷானது எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த நாலாவதாக சொல்ல போகிற பாயிண்ட் வந்து 95% ஆஃப் மக்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் ஒரு தடவை ஒரு எச்சரிக்கையாக சொல்லி வைக்கிறேன். இந்த ஆல்கஹால் எடுத்துக்கிறது, இந்த டொபேக்கோ எடுத்துக்கிறது, புகையிலை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். சரிங்களா? இந்த நாலுமே தவிர்த்து விட்டீர்கள் என்றாலே உங்கள் உடம்புல ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும். அதுவும் தைப்பூசம் பௌர்ணமி, பௌர்ணமினால முழு நிலவு, அந்த முழு நிலவனுக்கு முழு நில தியானம் நம்ம செய்யலாம். தைப்பூசம் ரொம்ப ஸ்பெஷலானது. அன்றைக்கி முருகருக்கு பூஜையில் தைப்பூசம் ரொம்ப ஸ்பெஷலானது. அன்றைக்கி பூஜையெல்லாம் வேறு செய்ய போகிறோம். முருகரோட வேலுக்கு, முருகருக்கே பூஜை செய்ய போகிறோம். நமது மனநிலையும் நமது உடல்நிலையும் ஒரு பேலன்ஸாக, அமைதியாக, ரிலாக்ஸாக இருக்கும்போது நமக்கு என்ன வேண்டுறோமோ, நம்ம எதை கேட்கிறோமோ அது நமக்கு சீக்கிரம் கிடைக்கிறதுக்கான ஒரு வித சக்தி நிலை நமக்குள்ளே மாற ஆரம்பிக்கும். மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவு இல்லைங்க, நிச்சயமாக இந்த 4 வகை உணவுகளையும் தவிர்த்து விடுங்கள் எல்லாருமே. இப்போ நம்ம நினைப்போம், வீட்டில் நான் பூஜை பண்ணுறேங்க, ஹஸ்பண்டு கேட்டிருக்காங்க, ஹஸ்பண்ட் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, அதை சொல்லிவிடுங்க. வாழ்க்கை முன்னேறணும்னு செய்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் எல்லாம் அமைதியாக இருங்க, இதெல்லாம் கேட்காதீங்க, நம்ம வாழ்க்கை முன்னேற, யாரோட நம்ம வாழ்க்கை தானே முன்னேற போகுது அப்படின்னு வீட்டில் ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிடுங்க. சொல்லிட்டு இருங்க. அது ஒரு நாள் ஸ்ட்ரிக்டாக இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த உணவுகளை தவிர்த்து விட்டீர்களா என்றாலே உங்கள் மனநிலை, உங்கள் உடல்நிலை மாறி அந்த சக்தி ஓட்ட பாதையை மாற ஆரம்பிக்கும். நமக்குள்ள நம்ம எனர்ஜி பாடி மாற ஆரம்பிக்கும், நம்ம சக்தி நிலை மாற ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அட்ராக்ட் பண்ணிடுவோம். நாளைக்கு ஒரு நாள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சாலும் விரதம் இருங்க, வாழ்க்கை முன்னேறிவிடும். வாழ்க வளமுடன்.